இப்ப பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல ரீசெண்டா ஒரு ரேப் நடந்துச்சு. நிறைய பேர் அந்த பொண்ணை தான் ப்ளேம் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
யார் பக்கம் தப்பு முதல்ல இந்த பிளேம் பண்றதை நிறுத்துங்க. எப்ப அதுவும் பிளேம்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுன்னா முதல்ல பொண்ணுங்களை பத்தி தான்.
இப்ப போலீஸ் எல்லாம் எதுக்கு இருக்கு? பாதுகாப்புக்கு தானே இருக்கு. அவங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தானே.
பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு போனதுனால தான் இவர் ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போனது அவங்களோட தப்பு தானே.
போலீஸ்க்கு வந்து வேலையை வந்து நம்ம கம்மி பண்ணி கொடுக்கணும், புரியுதா? ஏன்னா நம்ம பின்னாடி வர முடியாது இல்லையா? நல்லவனா இருந்தா அங்க கூட்டு போக மாட்டான்.
ஓகே.
என்ன வேலையை முடிச்சுட்டு அனுப்பிச்சிடணும்னு நினைச்சுதான் கூட்டி போயிருப்பானா என்னன்னு எனக்கு தெரியல.
இப்ப பார்த்தோம்னா கோயம்புத்தூர்ல ரீசெண்டா ஒரு ரேப் நடந்துச்சு. நிறைய பேர் அந்த பொண்ணை தான் ப்ளேம் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு மேல தப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
நீங்க தப்பு சரின்னு முதல்ல பிளேம் பண்றதை முதல்ல நிறுத்தணும். இன்சிடென்ட் ஏன் நடந்தது, யார் பக்கம் தப்பு, முதல்ல இந்த பிளேம் பண்றதை நிறுத்துங்க. எப்ப அதுவும் பிளேம்னு இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வந்துச்சுன்னா முதல்ல பொண்ணுங்களை பத்தி தான். பொண்ணுங்க இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்காங்க, பொண்ணுங்க ஏன் இந்த நேரத்துல இங்க போகணும், பொண்ணுங்க ஏன் இவன் கூட பேசணும், இந்த டைம்ல ஏன் போகணும், பெத்தவங்க சரி கிடையாது, அவங்களோட வளர்ப்பு சரி கிடையாது, இப்படியே பொண்ணுங்களையே தானே பிளேம் பண்ணிட்டு இருக்கோம். ஏன் சின்ன வயசுல இருந்து அதை பசங்களுக்கு சொல்லிக் கொடுங்களேன். ஒரு பொண்ணுன்னா எப்படி வேணாலும் பழகலாம், உன்னோட கண்ணியத்தை வந்து எங்கேயுமே வந்து நீ கட்டுப்பாடோட இருக்கணும். நீ உன் வீட்டுல ஒரு அம்மா அப்பா கூடயோ தங்கச்சி கூடயோ பழகும் போது எப்படி கண்ணியம் கட்டுப்பாட்டோட இருக்கமோ அதே மாதிரிதான் மத்த வீட்டு பொண்ணுங்க கிட்டயோ அதே கண்ணியத்தோட பழகணும்னு நம்ம ஆம்பளை பசங்களுக்கு சொல்லி கொடுத்தா இந்த பிரச்சனை வரவே வராது. எந்த இடத்துல போனாலும் சரி, அது எந்த ஆம்பளை கூட போனாலும் சரி, எந்த நேரத்துல போனாலும் சரி, எந்த ட்ரெஸ்ல எடுத்து போனாலும் சரி, ஆஹ் அதாவது ஒரு அந்த ஆணுக்கு அந்த கட்டுப்பாடு அப்படின்னு இருந்துச்சு, சுய கட்டுப்பாடுன்னு இருந்துச்சுன்னா எங்கேயுமே எந்த தப்புமே நடக்காது. சோ முதல்ல இந்த பொண்ணுங்களை பிளேம் பண்றதை நிறுத்துங்க. சின்ன வயசுல இருந்தே பசங்களுக்கு சொல்லி கொடுங்க, இதுதான் தப்பு, இது சரி.
அது வந்து பொண்ணு வந்து எங்க போகணும் அது அவங்களோட விட விருப்பம் தானே, எங்க போகணும் எது போகணும்ட்டு. இப்ப போலீஸ் எல்லாம் எதுக்கு இருக்கு? பாதுகாப்புக்கு தானே இருக்கு. அவங்க பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தானே. லேடிஸ்னாலே ஆல்ரெடி பாதுகாப்பு கொடுக்கணும். பொண்ணு எங்க போகணும் எங்க போ வரணும் அதெல்லாம் வந்து அவங்க கேட்கணும்னு தேவை கிடையாதுல்ல. அவங்களோட சேஃப்டி இந்த உலகத்துல இருக்கவங்க போலீஸ் அவங்க எல்லாம் பாத்துக்க வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்கு, அவ்வளவுதான்.
பொதுவாவே நம்ம நினைப்போம் இல்ல, இப்ப ராத்திரினா ஒரு பத்து மணிக்கு மேல வெளியே போனா போய் என் வீட்லயுமே சொல்லுவாங்க, எதுக்குடா அந்த டைம்ல வெளியே போயிட்டு அப்படின்பாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணு கொஞ்சம் உஷாரா இருந்திருக்காங்க.
உஷாரா இருந்திருக்கலாம்னா அப்பவும் அந்த பொண்ணு பண்ண ஒரு விஷயம் நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா அந்த பையனை நம்பி தானே போயிருக்காங்க.
இல்ல
ஒரு நம்பிக்கை இருக்குல்ல அந்த இடத்துல. சரி, நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்தாலும் கூட இருக்கிறவங்க காப்பாத்துவாங்கன்னு ஒரு நம்பிக்கையில தானே போயிருக்காங்க. சோ அந்த இடத்துலயும் ஒரு பொண்ணை ஒரு பையனை நம்பிதான் அந்த பொண்ணு போயிருக்காங்க. மூணு ஆம்பளைங்களும் அங்க வந்திருக்காங்க. சோ அவங்கள முடிஞ்ச அளவு அவங்களும் போராடி இருக்காங்க, அங்க முடியலதான். சோ இந்த இடத்துல வந்து பொண்ணை முதல்ல பிளேம் பண்றதை நிறுத்திட்டு இனிமே இந்த மாதிரி பசங்க நடந்துக்காம பாத்துக்கோங்க. உங்களை நம்பி ஒருத்தவங்க வந்தாங்கன்னா அதோட பொறுப்பு உங்களுக்கு அதிகமா இருக்கு. சோ இன்னும் ப்ரொடெக்ட் பண்றதுக்கு பாருங்க. எல்லாருமே நீங்க ப்ரொடெக்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா பத்து மணி இல்ல நைட்டு ஒரு மணிக்கு கூட பொண்ணுங்க தனியா ஃப்ரீயா வெளியில போலாம், பயம் இல்லாம.
இல்ல அந்த இப்ப பொதுவா என் வீட்லயே சொல்லுவாங்க, நைட்டு பத்து மணி ஆச்சுடா எதுக்கு வீட்டை விட்டு வெளியே போற அன்டைம்டா அப்படின்னு. அந்த பொண்ணு அன்டைம்ல ஏன்
அந்த டைம்ல அதுக்கு என்ன சூழ்நிலை இருந்திருக்கோ தெரியாதுல்ல.
ஒரு எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலுக்கு கூட போயிருக்கலாம், இல்ல வேற எங்கேயாச்சும் கூட போயிருக்கலாம். ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூப்பிட்டுருப்பாங்க, ஒரு எமர்ஜென்சியா வாமான்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க, அது கூட போயிருக்கலாம். அதே பொ- பொண்ணை மட்டும் தப்பு சொல்றாங்க, அது எனக்கு புரியலையே.
இப்ப அந்த பொண்ணு மேல எந்த தப்பும் இல்லைன்னு
அந்த பொண்ணு மேல எந்த தப்பு இருந்திருக்காது, வாய்ப்பு கிடையாது. அந்த பொண்ணு அந்த டைம்ல போயிருக்குன்னா ஏதாவது எமர்ஜென்சியா தான் போயிருக்கும்.
ஓகே, இப்ப அந்த போலீஸ் தான் பாதுகாப்பு தரணும்.
ஆமா, அவங்க தான் பாதுகாப்பு கண்டிப்பா கொடுக்கணும்.
ஓகே, இப்ப இதுக்கப்புறம் ரேப் நடக்காம இருக்க என்ன பண்ணலாம்? என்ன மாதிரி பாதுகாப்பு நடவடிக்கை எல்லாம்?
அவங்க வீட்ல இருக்கிற ப- கொஞ்சம் வீட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் கேர் பண்ணி இப்ப பசங்களை பாத்துக்கிட்டா கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்.
ஓகே, என்ன மாதிரி பாத்துக்கலாம்? ஏதாவது அட்வைஸ் மாதிரி தரலாம்?
அட்வைஸ் பண்ணி பாத்துக்கலாம்.
ஆ, என்ன மா- என்ன என்ன சொல்லலாம்னு கேக்குறேன்.
அன்டைம்ல வெளியே போவேணாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இல்ல போனா கூட வேற யாருனாச்சும் சேஃப்டிக்கு பிரதர் அப்படி யாருனாச்சும் கூட கூட்டிட்டு போக சொல்லலாம்.
அப்படியா? பட் அந்த ரேப்புக்கு அந்த பொண்ணு மேல திட்டு, அந்த பொண்ணு என்ன குறையும் சொல்லக்கூடாதுன்றீங்களா?
அந்த பொண்ணு எந்த குறையும் சொல்லக்கூடாது.
போலீஸ் தான் பாதுகாப்பு.
ஆமா, கன்ஃபார்ம். ஏன்னா அவங்க தெரிஞ்சவன் பண்ணியிருந்தா கூட பரலாம், பரவாயில்ல. அந்த பொண்ணு எந்த தப்பும் பண்ணியிருக்காது.
ஆஹ் அவங்க மேலயும் தப்பு இருக்கு. ஏன்னா ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு போனது ஃபர்ஸ்ட் தப்பு.
ஆ.
அங்க ஆள் நடமாட்டம் இல்ல. அந்த மாதிரி தனிப்பட்ட முறையில நிறைய இடம் இருக்குங்க, மீட் பண்ணி பேசணும், லவ் பண்றதுக்கெல்லாம் நிறைய இடங்கள் இருக்கு.
ம்.
எதுக்கு அந்த நைட் நேரத்துல தனியா அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு போகணும்? பாதுகாப்பு இல்லாத இடத்துக்கு போனதுனால தான் ஒரு இன்சிடென்ட் நடக்குது. ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு போனது அவங்களோட தப்பு தானே. சோ அவங்க மேலயும் தப்பு இருக்கு.
இல்ல, இந்த- இந்த உலகத்துல பார்த்தோம்னா யார் வேணாலும் எப்ப வேணாலும் போலாம். நான் எங்க
யாரு வேணா எப்ப வேணாலும் போலாம். இப்போ அந்த மாதிரி குடிச்சிட்டு வரவங்க கிட்ட வந்து நம்ம அதை எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அவங்க நல்லதா நடந்துப்பாங்க நம்ம எதிர்பார்க்க முடியாது. இப்ப அந்த இன்சிடென்ட் வந்து நடந்தனால அந்த பொண்ணுக்கு தான் பாதிப்பு.
ம்.
சோ அந்த நேரத்துல அந்த மாதிரி ஒரு முடிவெடுத்து போனது போனதுனால வந்த விளைவு அது. அதனால அவங்களுடைய தப்பு இருக்கு.
அப்ப அந்த பொண்ணுதான் தப்புன்றீங்களா?
ஆ, இருக்கு.
இருக்கு.
அங்க போலனா ஏன் வரப்போகுது?
ஓகே, நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா யார் வேணா போலாம், போலீஸ் தானே பாதுகாப்பு தரணும். போலீஸ் தானே பாதுகாப்பு.
போலீஸ் தான் பாதுகாப்பு தரணுங்க. எனி டைமும் எந்த இடத்துலயும் யார் யார் எங்கெங்க போவாங்கன்னு போலீஸுக்கு கண்காணிச்சுட்டே இருக்க முடியாதுல்ல.
ஆமா.
அதுவும் இருக்கு. அப்ப நம்ம தான் யோசிக்கணும், நம்ம எந்த இடத்துல இருந்தா சேஃப்ன்றது நம்ம தான் யோசிக்கணும். எங்க வேணா போலாம், ஆண்கள் இருக்கிற ஆட்கள் இருக்கிற இடத்துக்கு போயிட்டு அங்க நம்ம சேஃபா லவ் பண்றதோ ஃப்ரெண்ட்ஸோட பேசுறதோ என்ன வேணா பண்ணலாம். சோ ஆட்கள் இல்லாத நடமாட்டம் இல்லாத இடத்துக்கு நீங்க எதுக்கு போகணும்?
அப்ப அந்த பையன் பசங்க எந்த தப்புமே பண்ணலையா? பசங்க தானே தப்பா நடந்துக்கிட்டாங்க.
அது வந்து எப்படி எப்படி சொல்றதுன்னா, அந்த இடத்துக்கு போயிட்டீங்க, அங்க ஆல்ரெடி அங்க குடிச்சிட்டு வந்துட்டாங்க.
ஓகே.
அவங்களும் நிதானம் இல்லாம இருந்து ஏதோ ந- நடக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம தானே ஏற்படுத்தி இருக்கோம்.
ஆ ஓகே.
அதனால நம்ம அங்க போலனா அந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட்டே வர போறது இல்ல. அப்ப நம்மளோட சேஃப்டி நம்ம கிட்ட தான் இருக்கு. அந்த மாதிரி இடத்துக்கு போனது தப்பு.
அப்ப ஆண்கள் ஒழுக்கம் அப்பெல்லாம் அதெல்லாம் ஆண்கள் ஒழுக்கமே இல்ல, என்ன வேணா பண்ணுங்க அப்படின்னு விட்டுருவாங்க.
என்ன வேணா பண்ணுங்கன்றது தப்புங்க, நான் சொல்ல வரல.
ஓகே, அதனால அந்த பொண்ணு போயிடக்கூடாது.
அந்த ஆமா, அங்க போய் போலன்னா அந்த இன்சிடென்ட் நடக்க போறது இல்ல.
எனக்கு வந்து தப்புன்னா அந்த பொண்ணு மேலயும் தப்பு இருக்கு, பையன் மேலயும் தப்பு இருக்கு.
ஓகே. ஓகே.
இப்ப பையன் வந்து குடிச்சிட்டு இருந்தாங்கன்னா அம்மா அப்பா யாருன்னு தெரியாது, அக்கா தங்கச்சி யாருன்னு தெரியாதா?
தெரியும்.
தெரியும் இல்லையா? அப்ப அந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்கிறது, அதை தங்கச்சியாவோ அக்காவோ அம்மாவோ கூட பாத்துட்டு இருந்திருக்கலாம்.
ம்,
குடிச்சோன்ற திமிர்னால இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்திருக்காங்க. அந்த பொண்ணு மேலயுமே தப்பு இருக்கு. போலீஸ் வந்து எப்பயுமே கண்காணிச்சுட்டே இருக்க மாட்டாங்க பொண்ணுங்களை. இவங்க எங்க போறாங்க, அவங்க எங்க போறாங்க, எவ்வளவோ வேலை இருக்கு. போலீஸ்க்கு வந்து வேலையை வந்து நம்ம கம்மி பண்ணி கொடுக்கணும்.
ம்.
புரியுதா? ஏன்னா நம்ம பின்னாடி வர முடியாது இல்லையா?
ம்
நமக்குன்னு ஒரு சேஃப்டி இருக்குன்னு நமக்கே தெரியுது இல்லையா? அதனால பப்ளிக்ல போங்க, நல்லா பேசுங்க, அம்மா அப்பா கிட்ட சொல்லிட்டு பழகுங்க.
ம்.
எதுக்கு அந்த காட்டுக்குள்ள போகணும்? எவ்வளவு இடம் இருக்கு இல்லையா? ஆள் நடமாட்டமே இல்லையா? ரெண்டு கிலோமீட்டர் தூரமா இருட்டான் ஃபுல்லா, அங்க எதுக்கு போகணும்? அப்ப ஆபத்து வரதானே செய்யும். அதுதான் நடந்திருக்கு. ரெண்டு பேர் மேலயும் தப்பு சொல்றேன். பையனுங்க பண்ணிட்டு போனானுங்க இல்லையா, அவனுங்க மேலயும் தப்பு இருக்கு. இந்த பொண்ணு அங்க போனது ஒரு காரணம்.
இல்லக்கா, இப்ப இப்ப யாரு வேணா போலாம் தானே. இப்ப ரெண்டு மணிக்கு போனா என்ன தப்பு? நான் ராத்திரி அந்த பொண்ணு அந்த பொ அந்த பொண்ணோட பையன், அந்த பொண்ணோட ஆள் நினைக்கிறேன், பாய் ஃப்ரெண்ட் லவ் பண்ற பையன் கூட வெளியே போயிருக்காங்க.
ரெண்டு
இதுல என்ன தப்பு இருக்கு?
பையனையே அடிச்சு போட்டிருக்காங்க. பாய் ஃப்ரெண்டு துணைக்குன்னு தானே நம்பி தானே போனாங்க.
ஆமா ஆ, ஆமா, அந்த மூணு பேரை ஒரு பையன் எப்படி சமாளிப்பான்?
ஆமா, சமாளிக்க முடியாது இல்லையா?
ஆமா.
அதனால அவனே கூட்டிட்டு போயிடக்கூடாது. அவன் மேலேயே அவனுக்கு நம்பிக்கை இல்லை.
ம்.
என்னால உன்னை வந்து பாதுகாப்பா வச்சுக்க முடியல, ஏன் ஆளுங்களே அந்த மாதிரி இருக்கானுங்க, அதனால நம்ம சேஃப்டியா எங்க வேணாலும் பக்கத்துல எங்கேயாவது இருந்துக்கலாம், அவ்வளவு தூரம் போக வேண்டாம்னு அவங்களும் நினைச்சிருக்கலாம்.
ஆ. ஆ.
அந்த மூணு பேர்த்துல அவனையும் ஒருத்தனா நான் சேர்ப்பேன்.
அவனும் முக்கிய குற்றவாளி குற்றவாளி தான்.
அவனையும் முற்ற முக்கியமா குற்றவாளிதான்.
ஓகே.
ஏன்னா அவன் ஏன் அந்த இடத்துக்கு கூட்டி போனான்? நல்லவனா இருந்தா அங்க கூட்டு போக மாட்டான்.
ஓகே.
என்ன வேலையை முடிச்சுட்டு அனுப்பிச்சிடணும்னு நினைச்சுதான் கூட்டி போயிருப்பானா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா அந்த
இல்ல, என்ன நடந்துக்குன்னா அவங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சம் பாசமா இருந்திருக்காங்க. ஆ.
புரிஞ்சிருக்கு, புரியுது புரியுது.
ஆ.
அதை வந்து நீ பாசம் வந்து பொண்டாட்டி வந்து அப்படிதான் கூட்டிட்டு போறாங்களா எல்லா இடத்துக்கும்?
லவ் பண்றவங்க கொஞ்சம் அப்படி இப்படி அப்படியே முன்ன பின்ன இருந்துட்டாங்க.
ஏங்க வீட்டுல இருக்கலாம், அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, சொல்லிட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க. பண்ணிக்கிட்டு நீங்க வீட்லயே கூட இருந்துக்கலாமே, இதை வெளியில போகணும்னு அவசியம் இல்லையே.
சரி, அப்படி சொல்றீங்க. சரி, இனிமே பசங்க ரேப் நடக்க கூடாதுன்னா என்ன பண்ணலாம்?
ஆமா, ரேப் நடக்க கூடாதுன்னா ஜென்ஸுங்க மேலயும் தப்பு இருக்கு.
ம்.
லேடிஸுங்க வந்து இப்போ ட்ரெஸ் வந்து கவர்ச்சியா போடுறாங்க அதனாலதான் அப்படின்னு, குழந்தை கூட தான் அஞ்சு வயசு குழந்தையெல்லாம் இந்த மாதிரி ரேப் பண்றதா சொல்றாங்க.
ஆ. ஆமா ஆமா, இருக்கு இருக்கு. ஆமா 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 ஆமா.
அவங்க அந்த அந்த குழந்தை மேல என்ன கவர்ச்சி இருக்கு?
ஆ.
அப்போ ஜென்ஸுங்க மேல நான் ப்ராப்ளம் தப்பு தான் சொல்லுவேன்.
ஆ.